இந்தியாவை உலுக்கிய ரயில் விபத்துகள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் இந்தியாவில் பல்வேறு இடங்களில் நடந்த ரயில் ஆக்சிடெண்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதன்முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் பாம்பனில் நூற்றி இருபத்தாறு பேர் இறந்துருக்காங்க. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று பீகார் எழுநூற்றி ஐம்பது பேர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று வாணியம்பாடி பத்தொம்போது பேர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு கேரளாவில் நூற்றி ஆறு பேர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் உத்தரப்பிரதேசம் முந்நூற்றி அஞ்சு பேர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு பஞ்சாப் இரநூத்தி பன்னெண்டு பேர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது மேற்கு வங்காளம் முந்நூறு பேர், ரெண்டாயிரத்தி ரெண்டில் பீகாரில் நூற்றி நாற்பது பேர் இறந்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஐந்து தெலுங்கானா நூற்றி பதினாலு பேர், ரெண்டாயிரத்தி பத்து ஜார்கிராம் நூற்றி நாற்பத்தி எட்டு பேர் இறந்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று ஃபாதேப்பூர் எழுபது பேர், ரெண்டாயிரத்தி பதினாறு கான்பூர் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேர், ரெண்டாயிரத்தி பதினேழில் தெற்கு ஆந்திராவில் நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு அமிர்தசரஸ் ஐம்பத்தி ஒரு பேர் இறப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒடிசாவில் இரநூத்தி தொண்ணூத்தாறு பேர் இறந்துருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பதினஞ்சு பேர் இறந்துருக்காங்க. அறுபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைஞ்சிருக்காங்க. இந்த ட்ரெயின் மேற்கு வங்காளத்தில் ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு. ரயில் விபத்துகள் இந்தியாவில் அதிகமாக நடக்க பல்வேறு காரணங்கள் இருக்குது. அதில் முதல் காரணம், உலகத்திலேயே ரயில்வே போக்குவரத்தில் இந்தியா ரெண்டாவது இடத்துல இருக்குது. இரண்டாவது காரணம், முறையான பராமரிப்பு கிடையாது, மேம்படுத்துதல் கிடையாது. மூன்றாவது காரணம், ஒத்துழைப்பு கொடுக்காத பொதுமக்கள். இதை தாண்டி உங்களுக்கு ஏதாச்சும் காரணங்கள் தோன்றுச்சுன்னா அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.